எங்களுக்கு ஆசீர்வாதத்தை தாங்க. நேசிக்கிற மகனை மறைத்து நீர் வெளிப்பட வேண்டுமா செபிக்கிறோம்.
சொல்லு.
ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரம். உமக்கு பிரியமான காரியங்களை செய்து ஆண்டவரே இந்த நாம மகிமைக்கென்று பாடல்களை பாடி துதி சத்தத்தை தொனிக்க செய்ய போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். மட்டும் கர்த்தர் கூட இருந்து ஒவ்வொரு ஆராதனைகளை நீர் மகிமைப்பட்டு வருகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த இரவின் ஆராதனை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து மகிமையாய் வெற்றி சிறக்க செய்ய போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். சகல துதி கன மகிமையாவும் உமக்கு ஒருவருக்கு ஏறெடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபங்களும் பிதாவே, ஆமீன், ஆமீன்.
அம்மா பீலாமா,
ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. அம்மா சொல்லுங்கம்மா.
அம்மா அம்மா பீலாமா, நான் இந்த அஹ், வண்டியில இருக்கேம்மா, அதனால இப்ப பிரேயருக்கு அட்டன் பண்ண முடியல.
வர்கீஸ் சொல்லுங்க.
காலையில வாக்குறேம்மா.
ஓகேங்கம்மா, கட் பண்ணிக்கோங்க. Okay, thank you so much.
ah சரிம்மா சரிம்மா.
Okay, நம்ம அப்படியே பாடல் பாடி ஆண்டவரை ஆராதிப்போம்.
ஆ ஸ்தோத்திரம். ஜெபம் பண்ணிக்கோங்கம்மா.
ஆ ஓகேம்மா, ஓகேம்மா.
ஆ.
ரத்னாம்மா நீங்க பாடுறீங்களா? மைக் ஓப்பன்ல இருக்கு.
ஆ, சரிம்மா, பாடிடுறேன்.
வா பாடுங்க, பாடுங்க, பாடுங்க.
வா பாவி மலைத்து நில்லாதே வா வா பாவி மலைத்து நில்லாதே வா. என்னிடத்தில் ஒரு நன்மையும் இல்லை என்று திகையாதே, உன்னிடத்தில் ஒன்றுமில்லை அறிவேனே உள்ளபடி வாவேன். உன்னிடத்தில் ஒன்றுமில்லை அறிவேனே உள்ளபடி வாவேன். வா பாவி மலைத்து நில்லாதே வா. உந்தனுக்காகவே நானே அடிபட்டேன், உன் பாவத்தை சுமந்தேன். சிந்திய என் திரு இரத்தத்தால் உன் பாவம் தீர்த்து விட்டேன் பாவி வா வா பாவி மலைத்து நில்லாதே வா. என்னிடத்தில் வரும் பாவியவரையும் இகழ்ந்து தள்ளேனே, மன்னிய மேலோக வாழ்வை அருள்வேனே வாராயோ பாவி வா பாவி மலைத்து நில்லாதே வா வா பாவி மலைத்து நில்லாதே வா. ஆமென். அல்லேலூயா.
ஆமென், ஆமென். அருமையான பாடல், நல்லா பாடுனீங்க ரத்தம்மா. God God bless you, God bless you. Hallelujah. Okay, அடுத்து யாராவது பாடுறீங்களா? ஸ்தோத்திரம். ஹெப்சிபாமா பாடுங்க. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தந்தேன் இயேசுவே, இந்த ரதமே உமக்கே, உந்தனுக்கே ஊழியம் செய்ய தந்தேன் என்னை தாங்கி அருளும்.
தந்தேன் என்னை தாங்கி அருளும்.
ஜீவகாலம் முழுதும் தெய்வ பணி செய்திடுவேன். பூவில் கடும் போர்பொறிகளில் காவும் உந்தன் கரத்தினில் வைத்து தந்தேன் என்னை இயேசுவே, இந்த நேரமே உமக்கே. கஷ்ட நஷ்டம் வந்தாலும் துஷ்டர் குடி சூழ்ந்திட்டாலும் கஷ்டத்திற்கும் ஆளும் தேவனே அடியேன் உன்மேல் அமர செய்திடும் தந்தேன் என்னை இயேசுவே, இந்த நேரமே உமக்கே. ஆமென். ஹல்லேலூயா.
ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. அருமையான பாடல். நம்மை கர்த்தருக்கு அர்ப்பணிப்போம். கர்த்தரே எல்லாமா இருக்கிறார். ஆமேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். நல்லா பாடினீங்கம்மா. God bless you. வேற யாராவது பாடுறீங்களாப்பா? ஹல்லேலூயா. ஆண்டவரை துதித்து பாட விரும்புறீங்களா? ஓகே, நான் ஒரு பாடல் பாடுறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் போற்றி புகழ்கின்றேன். ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் போற்றி புகழ்கின்றேன். ஆறு சுவை உணவு உண்பது போல் திருப்தி அடைகிறேன். தினமும் துதிக்கின்றேன் இயேசுவை, தினமும் துதிக்கின்றேன். ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் போற்றி புகழ்கின்றேன். மேலானது உம் பேரன்பு, உயிரினும் மேலானது. மேலானது உம் பேரன்பு, உயிரினும் மேலானது. உதடுகள் துதிக்கட்டும் உயிருள்ள நாளெல்லாம். உதடுகள் துதிக்கட்டும் உயிருள்ள நாளெல்லாம், உயிருள்ள நாளெல்லாம். ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் போற்றி புகழ்கின்றேன். ஆமென். ஹல்லேலூயா. இன்னும் ரெண்டு ஸ்டான்ஸாக இருக்குது, டைம் போயிடும். ஸோ அடுத்து வாஞ்சியோடு இருக்கவங்க பாடுங்கப்பா. ஹல்லேலூயா.
இருக்கும் காலம் பறக்கும் காலம் இது, செட்டைகளை விரிக்கும் காலம்,
உயரங்களில்
பறக்கும் காலம். உன்னதரின் மகிமை என் மேல் உதித்ததா, உயரங்களில் பறந்திடுவேன். உன்னதரின் மகிமை என் மேல் உதித்ததா, உயரங்களில் பறந்திடுவேன். மேலே உயரே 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 நான் பறப்பேன். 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 என் சிறையிருப்பின் நாட்கள் முடிந்து விட்டது. நான் சிறுமைப்பட்ட நாட்கள் முடிந்து போனது. என் சிறையிருப்பின் நாட்கள் முடிந்து விட்டது. நான் சிறுமைப்பட்ட நாட்கள் முடிந்து போனது. உன்னதரின் மகிமை என் மேல் உதித்ததா, சிறகடித்து பறந்திடுவேன். உன்னதரின் மகிமை என் மேல் உதித்ததா, சிறகடித்து பறந்திடுவேன். மேலே உயரே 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 நான் பறப்பேன். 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 வனாந்தரத்தை சுற்றும் நாட்கள் முடிந்து விட்டது. மதில்களை தாண்டும் நேரம் வந்து விட்டது. வனாந்தரத்தை சுற்றும் நாட்கள் முடிந்து விட்டது. மதில்களை நான் தாண்டும் நேரம் வந்து விட்டது. உன்னதரின் மகிமை என் மேல் உதித்ததா, சிறகடித்து பறந்திடுவேன். உன்னதரின் மகிமை என் மேல் உதித்ததா, சிறகடித்து பறந்திடுவேன். மேலே உயரே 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 நான் பறப்பேன். உயரே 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 நான் பறப்பேன். உயரே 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 நான் பறப்பேன். உயரே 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 நான் பறப்பேன்.
ஆமென். ஹல்லேலூயா.
ஆமென். ஹalleluya. Super. God bless you Simeon குட்டி. God bless you. God bless you டா. சசிமா, அழகான பாடல். உயரே நாம பறப்போம். கண்டிப்பா நம்ம கிறிஸ்துவுக்குள் வாழ்கிற நம்ம எல்லாருக்கும் உயர்வை கர்த்தர் வைத்திருக்கிறார். காட் பிளஸ் யூமா. அடுத்து ஆயத்தமா இருக்கவங்க பாடுங்கப்பா. ஹalleluya.
பரலோகமே உம்மை துதிப்பதால் கர்த்தாவே அங்கே வாழ்கிறீர். ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோம். கர்த்தாவே எழுந்தருளும். துதிக்கின்றோம் துதிக்கின்றோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம். அல்லேலூயா துதிக்கிறோம்.
துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம். உந்தன் நாமம் உயர்த்தும் இடத்தில் அங்கே வாசம் செய்வீர். உந்தன் நாமம் உயர்த்தும் இடத்தில் அங்கே வாசம் செய்வீர். துதிக்கிறோம், துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம். உம்மை போல் ஒரு தெய்வம் இல்லை, சர்வ சிருஷ்டிகரே. ஆமென். உம்மை போல் ஒரு தெய்வம் இல்லை, சர்வ சிருஷ்டிகரே. துதிக்கிறோம், துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம். பரலோகமே உம்மை துதிப்பதா, கர்த்தாவே அங்கே வாழ்கிறீர். ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோம், கர்த்தாவே எழுந்தருளும். ஆமென்.
ஆமென், ஆமென். ஹalleluya. Thank you சித்தி, டக்குன்னு முடிச்சிட்டீங்க. Thank you, God bless you. அருமையான பாடல். பல பரலோகமே துதிக்கக்கூடிய தேவாதி தேவனை நாமும் துதிப்பது பெரிய பாக்கியம். Thank you சித்தி. அடுத்து கனிமொழி சிஸ்டர் ஓப்பன் பண்ணீங்க, பாடுங்கப்பா. கனிமொழி சிஸ்டர் பாடுங்க. ஓ, பாப்பா எடுத்துருச்சு போல இருக்கு. சரிம்மா, ஓகே. வேற யாராவது பாடுங்கப்பா. ஹalleluya. வாசிக்கு பாடுங்கப்பா, பாடுங்க.
என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என்னை நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என்னை நீரே. நான் வழி மாறும் போது என் பாதை காட்டினேன், என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீர். நான் வழி மாறும் போது என்னை பாதுகாத்தீரே, நான் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீர். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை காப்பவர் என்னை நேசர் நீரே. ஆமென்.
ஆமேன். ஹalleluya. நம்மை விட்டு கொடுக்காதவர், நம்மை நடத்துகிற தேவன் நம்மோடு இருக்கிறார். God bless you day sister, God bless you. Vasuki பாடுங்கடா.
பெரிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வதுவோ, நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே.
எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே.
பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே.
பிரியமானவனே, நாத்துமா வாழ்வது போல் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே.
வாழ்க்கை என்பது போராட்டமே, நல்லதொரு போராட்டமே.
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 ஆவிதரும் பட்டயத்தை எடுத்து போராடி வெற்றி பெறு. ஆவிதரும் பட்டயத்தை எடுத்து போராடி வெற்றி பெறு. பிரிய மாணவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. பிரயாணத்தில் மேடு உண்டு, பள்ளங்களும் உண்டு.
மேடு உண்டு, பள்ளங்களும் உண்டு.
பிரயாணத்தில் மேடு உண்டு, பள்ளங்களும் உண்டு.
ஞானத்தில் மேடு உண்டு, பள்ளங்களும் உண்டு.
மிதித்திடுவாய், தாண்டிடுவாய், மான்கால்கள் உனக்குண்டு.
மிதித்திடுவாய், தாண்டிடுவாய்,
மறவாதே, மிதித்திடுவாய், தாண்டிடுவாய், மான்கால்கள் உனக்குண்டு. பெரிய மாணவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே.
வாழ்வது போல்.
ஆமென்.
ஆமேன், ஆமேன். அழகான பாடல், நல்லா பாடினீங்கப்பா. வாசிகை சூப்பராக இருந்தது. உம், நம்ம ஆத்துமா வாழ்வது போல நம்ம எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்கும்படி கர்த்தர் கிருபை செய்வார். ஆமேன், ஹல்லேலூயா. அடுத்து யாராவது ஒருத்தர் பாடுங்கப்பா. ஸ்டான்சாஸ் மட்டும் குறைச்சிக்கோங்க, பாடுங்க.
நல்ல கிருபை, நல்ல கிருபை, வழுவாமல் காத்த சுத்த கிருபை.
பாடுங்க ரூபி சிஸ்டர், பாடுங்க. ஆ
அக்கிருபை நல்ல கிருபை, வழுவாமல் காத்த சுத்த கிருபை. அக்கினியில் வேகாமல் காத்த கிருபை, தண்ணீரில் மூழ்காமல் காத்த கிருபை. உம் கிருபை என்னை தாங்கிடுதே, உம் கிருபை என்னை நடத்திடுதே. உம் கிருபை என்னை தாங்கிடுதே, உம் கிருபை என்னை நடத்திடுதே. அலே அலே லூயா, அலே அலே லூயா. அக்கினியில் சூளையில் வெந்து வெந்து போகாமல் கிருபை தாங்கினதே. ஒரு மூடி கூட கருகாமல் புகை கூட அணுகாமல் கிருபை தாங்கினதே.
அக்கினியில் சூளையில் வெந்து வெந்து போகாமல் கிருபை தாங்கினதே. ஒரு மூடி கூட கருகாமல் புகை கூட அணுகாமல் கிருபை தாங்கினதே. அலே அலே லூயா, அலே அலே லூயா, அலே அலே லூயா, அலே அலே லூயா. நல்ல கிருபை நல்ல கிருபை வழுவாமல் காத்த சுத்த கிருபை, அக்கினியில் வேகாமல் காத்த கிருபை, தண்ணீரில் மூழ்காமல் காத்த கிருபை, அக்கினியில் வேகாமல் காத்த கிருபை, தண்ணீரில் மூழ்காமல் காத்த கிருபை. உம் கிருபை என்னை தாங்கினதே, உம் கிருபை என்னை நடத்திடுதே, உம் கிருபை என்னை தாங்கிடுதே, உம் கிருபை என்னை நடத்திடுதே. அலே ஹலே லூயா, அலே ஹலே லூயா. ஆமென்.
ஆமேன், ஆமேன். அருமையான பாடல், நல்லா பாடினீங்கப்பா ரூபி சிஸ்டர். உண்மையிலே அந்த புகை மனம் கூட வரலல்ல, அக்கினியோட வல்லமையும் இல்லை, புகையின் மனம் கூட இல்லாமல் அந்த அக்கினியில் விழுந்த மூவரையும் காப்பாற்றின கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார்ல. ஹல்லேலூயா. ஸோ எதற்கு நம்ம கலங்க தேவையில்லை. நமக்கு டைம் ஆயிடுச்சு. ஸோ அப்படியே வர்ஷிப்பில் போயிட்டு ஆண்டவருடைய செய்தியை கேட்கலாம். இன்னைக்கு ரூபி சிஸ்டரோட ஹஸ்பண்ட் சுரேஷ் பிரதர் ஆண்டவருடைய செய்தியை நமக்கு கொடுப்பாங்க. அதுக்கு முன்பாக வர்ஷிப்பு வர்ஷிப் நீங்கள் பண்ணிடுறீங்களா ரூபி சிஸ்டர்? பண்ணிடுறீங்களா? ஹல்லேலூயா. நீங்களாவது பிரதராவது? ஆ ஓகேப்பா.
ஹல்லேலூயா. ஆமென். துதிக்கிறோம் துதிக்கிறோம் அப்பா.
ஸோ
உம்மை துதியில் மத்தியில் வாசம் செய்கிறவரை உம்மை துதிக்கிறோம் துதிக்கிறோம் அப்பா. ஆவியானவரே ஏசப்பா, உம்மை துதிக்கிறோம் துதிக்கிறோம் அப்பா. அந்த நாள்ல கர்த்தாவே ஆவியானவரே, நாங்க இணைந்து ஆண்டவரே ஏசப்பா ஒரு சமூகத்தமா ஆண்டவரே அங்கங்க அப்பா இருந்தாலும் கர்த்தாவே அப்பா உம்முடைய கூடாரம் மறைவிற்குள்ளாக நாங்க கெத்செமன் தோட்டத்துல இருந்து அப்பா நாங்க துதிக்கின்றோம் அப்பா. அப்பா ஒரு மனமாய் அப்பா ஆண்டவரே உள்ளத்தோடு முழு உள்ளத்தோடு முழு அப்பா ஆத்மாவோடு முழு பலத்தோடு நாங்க உம்மை துதிக்கின்றோம் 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 அப்பா. ஆவியானவரே ஏசப்பா ஒரு விசையாக அப்பா எங்க பாவங்களை அப்பா ஆண்டவரே ஏசப்பா மன்னித்து ஆண்டவரே எங்கள் அக்கிரமங்களை மன்னித்து ஒரு விசையாக எங்களை ஆண்டவரே கழுவி பரிசுத்தமா வைத்த கிருபைக்காக இரக்கத்துக்காக நாங்க நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்மை நன்றி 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 அப்பா. எங்களை அப்பா உங்க உள்ளங்கைகளை எங்களை வரைந்து வைத்தீரே, அதுக்காக கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம் நன்றி செலுத்துகிறோம் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா ஆவியானவரே உம்முடைய நீங்க இறங்குங்க அப்பா ஒரு விசையாக அப்பா எங்களை க- அப்பா அப்பா ஆண்டவரே சங்கீதம் ஐம்பத்தொன்னுல நீங்க அப்பா நீங்க சொன்ன அப்பா ஆண்டவரே சப்பா சுத்த ஆண்டவரே சப்பா அப்பா ஆண்டவரே பாவிகளை நீங்க ஆண்டவரே நீ அப்பா மன்னித்து அப்பா ஆண்டவரே சப்பா நீங்க ஆண்டவரே எங்களை பரிசுத்தமாக்கி ஆண்டவரே வழிநடத்தி வந்து நன்றி அப்பா.
அப்பா ஆண்டவரே ஏசப்பா, அப்பா ஒரு விஷயாக ஆண்டவரே மன்னித்து ஆண்டவரே ஏசப்பா எங்களுக்கு அப்பா ஆண்டவரே ஆராதனைக்குள்ளாக எங்களை நடத்தும்படியாக உங்க கரத்துல கொடுக்கிறோம் ஆண்டவரே ஏசப்பா.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
நீங்க பேசுங்க, நாங்க ஆண்டவரே அப்பா ஆண்டவரே அப்பா உம்மிடத்துல கேட்கிறோம் ஆண்டவரே, நீங்க வெளிப்படுவீராக அப்பா. அக்கினி மழைக்குள்ளாக நாங்க அப்பா கடந்து போகிறோம் அப்பா. நீங்க அப்பா வாரு ஆண்டவரே, அப்பா வாருமையா ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம் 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 அப்பா. அப்பா ஆவியானவரே ஏசப்பா நன்றி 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 அப்பா. அப்பா உங்க நாமத்துல வல்லமை உண்டு, அப்பா உங்க நாமத்துல மகத்துவம் உண்டு, உங்க நாமமே எனது பட்டயம், உங்க நாமமே எனது கேடகம், உங்க நாமமே எனது பட்டயம், உங்க நாமமே எனது கேடகம், உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம், உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம். யெசுவா மெசியா மசியா, யெசுவா மசியா மெசியா. கோடி கோடி நாமங்கள் வேணுள்ள உண்டு, ஆனாலும் உங்க நாமம் வெசல் நாமமே. கோடி கோடி நாமங்கள் வேணுள்ள உண்டு, ஆனாலும் உங்க நாமம் வெசல் நாமமே. ஜீவன தந்து ரட்சிப்பு தந்து வாழ வைத்தது உங்க நாமமே. ஜீவன தந்து ரட்சிப்பு தந்து வாழ வைத்தது உங்க நாமமே. உங்க நாமமே எனது பட்டயம், உங்க நாமமே எனது கேடகம், உங்க நாமமே எனது பட்டயம், உங்க நாமமே எனது கேடகம், உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம், உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம். யெசுவா மெசியா மெசியா, யெசுவா மெசியா மெசியா. பராக்கிரமசாலிகள் மேல் ஆளுகை தந்து பலவான வீழ்த்தியது உங்க நாமமே. பராக்கிரமசாலிகள் மேல் ஆளுகை தந்து பல நாளை வீழ்த்தியது உங்க நாமமே. எனிமிஸ் முன்பு பந்தி ஒன்றை ஆயத்தம் பண்ணும் உங்க நாமமே. எனிமிஸ் முன்பு பந்தி ஒன்றை ஆயத்தம் பண்ணும் உங்க நாமமே. உங்க நாமமே எனது பட்டயம், உங்க நாமமே எனது கேடகம், உங்க நாமமே எனது பட்டயம், உங்க நாமமே எனது கேடகம், உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம், உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றியோடு நன்றி அப்பா. அப்பா ஆவியானவரே ஏசப்பா, உங்க நாமத்துல அப்பா விடுதலை நிச்சயம் அப்பா, உங்க நாமத்துல வெற்றி நிச்சயம் அப்பா. அப்பா ஆண்டவர் உங்க நாமத்துல ஆண்டவரே ஏசப்பா எதை கேட்டாலும் அப்பா நீங்க அப்படியே எங்களுக்கு செய்கிறவர் அப்பா. உங்க நாமத்துல ஆண்டவரே ஏசப்பா நாங்க ஆண்டவரே ஏசப்பா பிசாசுகளை விரட்டும் போதும் அப்பா நீங்க ஆண்டவரே ஏசப்பா அப்பா அப்படியே ஆண்டவரே ஏசப்பா அப்பா நீங்க கட்டளையிட்டு ஆண்டவரே ஏசப்பா அப்படியே நீங்க ஆண்டவரே ஏசப்பா பிசாசுகளை அப்பா துரத்தும்படியாக எங்களுக்கு ஆண்டவரே ஏசப்பா அப்பா அப்படிப்பட்ட வல்லமை எங்களுக்காக எங்களுக்கு அப்பா கொடுத்தீரே, அதுக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே அப்பா அப்பா உங்க நாமத்துல நாங்க எதை செஞ்சாலும் நீங்க அப்படியே எங்க அப்பா எங்களுக்கு ஆண்டவரே நீங்க ஆண்டவரே ஏசப்பா வெற்றியை கொடுத்திருக்கீங்க அப்பா. நன்றி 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 அப்பா. அப்பா அப்பா உம்முடைய வல்லமை அப்பா எங்களுக்கு கொடுத்திருக்கீங்க அப்பா. உங்க அக்கினி எங்களுக்கு கொடுத்திருக்கீங்க. அது அப்பா ஒவ்வொரு நாளும் அனுதினமும் நாங்க யூஸ் பண்ண அப்பா நீங்க கிருபை பாராட்டு அப்பா, நீங்க கிருபை தாங்கப்பா. ஒரு விஷயம் ஒவ்வொரு பேரையும் ஆண்டவரே ஏசப்பா எங்களை எடுத்து பயன்படுத்துவீராக அப்பா. ஆவியானவரே நீங்க இறங்குங்கப்பா, இறங்குங்கப்பா ஆண்டவரே ஏசப்பா. நன்றி டாடி, நன்றி டாடி அப்பா. அப்படியா அப்பா அப்படியாக அப்பா எந்த நாமங்கள் ஆண்டவரே ஏசப்பா நாங்க அப்பா ஆண்டவரே ஏசப்பா இந்த உலகத்துல ஆண்டவரே அப்பா கர்த்தாவே நான் அப்பா இருந்தாலும் அப்பா உங்க நாம பெசல் நாம ஆண்டவரே அப்பா உங்க நாம ஆண்டவரே ஏசப்பா எப்பொழுதும் அப்பா துதிக்கிற நாம அப்பா, உங்க நாம எப்பொழுதும் பாடுகிற நாமம் அப்பா.
ஆமென். ஆமென். ஆமென்.
ஆவியானவரே ஏசப்பா நன்றி நன்றி நன்றி, கோடான கோடி நன்றி அப்பா. நாங்க ஆண்டவரே அப்பா ஆண்டவரே ஏசப்பா கர்த்தாவே தாவீது ஆண்டவரே ஏசப்பா கோலியாத்தை ஜெயித்தது போல அப்பா ஆண்டவரே நாங்களும் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் அனுதினமும் ஆண்டவரே ஏசப்பா அப்பா புறஜாதிகள் மத்தியில ஆண்டவரே ஜெயித்து ஆண்டவரே நாங்க ஜெயம் பெற்று ஒவ்வொரு நாளும் அப்பா நாங்க உங்க சமூகத்துல வருகிறோம் கர்த்தாவே.
ஆமென். எஸ்.
அப்பா இந்த பூமியில எத்தனையோ ஆண்டவரே காரியங்களை நாங்க வெற்றி பெற்று வருகிறோம் அப்பா.
ஆமென்.
அப்பா உங்க நாமத்தை மாத்திரம் நாங்க அப்பா ஆண்டவரே அப்பா ஆண்டவரே நாங்க ஆண்டவரே ஏசப்பா ஒவ்வொரு நாளும் அனுதினமும் ஆண்டவரே நாங்க பய அப்பா ஆண்டவரே ஆராதித்து வந்ததுனால ஆண்டவரே நாங்க எங்களுக்கு ஆண்டவரே நீங்க ஒவ்வொரு நாளும் வெற்றியை கொடுத்ததுக்காக நன்றி அப்பா, விடுதலை கொடுத்ததுக்காக நன்றி அப்பா ஆண்டவரே. நன்றி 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 அப்பா, நன்றி அப்பா. ஆவியானவரே அப்பா இறங்கி அப்பா ஒரு விஷயாக அப்பா அந்த ஆராதனை ஆண்டவரே சப்பா நீங்க அங்கீகரித்த ஆமென்று ஆமேன் என்று நீங்க படுக்க பதில் கொடுக்க வல்லவராய் இருக்கிறீர். அதுக்காக கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஒவ்வொரு இருதயத்துல நீங்க பேசுவீராக, ஒவ்வொரு இருதயத்துல நீங்க அப்பா அசைவடிவீராக அப்பா.
உங்க நாம ஆண்டவரே ஏசப்பா நாங்க சொல்லும் போதே அப்பா எல்லா பேய்கள் நடுங்கணும் ஆண்டவரே. உங்க நாம சொல்லும் போது விடுதலை ஆகணும் ஆண்டவரே. ஒவ்வொரு ஒவ்வொரு பேரும் உங்க நாமத்தை நாங்க பேசும்போது ஒவ்வொரு ஜனங்களும் ஆண்டவரே மனம் திரும்பணும் ஆண்டவரே, ரட்சிப்புகளாக மாறணும் கர்த்தாவே.
ஆமென், ஆமென்.
நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, உம்மை துதிக்கின்றோம், உம்மை துதிக்கின்றோம், உம்மை துதிக்கின்றோம் அப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
உங்க நாம சொல்ல சொல்ல ஆண்டவரே ஏசப்பா நாங்க ஆண்டவரே அப்பா அனுதினமும் ஆண்டவரே ஆசீர்வதிக்கப்பட்ட அப்பா பிள்ளைகளாக நாங்க இருக்கிறோம் அப்பா. அப்பா நன்றி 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 அப்பா. அப்பா வாதையும் கூடாரத்தை அணுகாது பொல்லாப்பு உனக்கு நேரிடாதுன்னு சொன்ன தகப்பனே அப்பா, ஒவ்வொரு வேதத்தில நாங்க ஆண்டவரே அனுதினமும் நாங்க ஆண்டவரே அப்பா ஆராய்ந்து அறிந்திருந்தாலும் அதை நாங்க செயல்பட அப்பா எங்களுக்கு வல்லமே நீங்க கொடுத்ததுக்காக நன்றி அப்பா. நன்றி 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 அப்பா. அப்பா ஆவியானவரே நீங்க ஆண்டவரே பேசுனதுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. வழி நடத்துங்க, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. மீதியை நான் வேலையும் கரத்துல கொடுக்கிறோம். இயேசுநாத செபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நல்ல ஒரு ஆராதனை. Thank you Ruby sister. இந்த நாளிலும் கூட.